ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கார்த்திகை கார்த்திகை தீபம். எல்லாருக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல சேஃபா விளக்கேத்துங்க, பார்த்து ஜாக்கிரதையா எல்லாரும் விளக்கேத்தி ரொம்ப சந்தோஷமா இருங்க. வருஷத்துல ஒரு நாள் இது. இன்னைக்கு கார்த்திகை தீபம். நான் எப்படி வீட்டுல வந்து சாமி கும்பிடுவேன் அப்படின்றத இன்னைக்கு ஃபுல் டே வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
பாருங்கள், சக்கரை பொங்கல் வைக்க நல்லா பச்சரிசி, நல்லா வீட்டு அரிசி, அது கூட ஒரு பாசிப்பருப்பும் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்சு நல்லா தண்ணியாக மாற்றி இப்போ இதை நல்லா நம்ம குழைய வேக விட்டுக்கலாம். இது வேகும் போதே கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கலுக்கு தான் வேக வச்சிட்ருக்கோம். இது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வச்சது ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா வந்து நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு கல் உப்பு தூவிக்கலாம். கல் உப்பு தூவிட்டு நல்லா நல்லா குழைய வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து வெல்லத்தை நசுக்கி போட்டு நல்லா அந்த சூட்லேயே வெல்லம் கரைஞ்சிரும். எடுத்து எட்டைக்க வச்சுருவோம். சக்கரை பொங்கல் வந்து நல்லா வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இப்போ இந்த வெல்லம் வந்து இந்த சூட்லேயே நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம நெய் வறுத்து கொட்டி முந்திரி பருப்பு ஏலக்காய் தட்டி போடணும். ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா நெய் வறுத்து கொட்டி முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிட்டா வேலை முடிஞ்சுது சக்கரை பொங்கல். பாருங்கள், பாயசம் நம்ம ஏலக்காய் தட்டி போட்டுட்டோம். நல்லா பாயசம் நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு கால் லிட்ரு பால் அப்படியே தண்ணியே ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். காய்ச்சி நல்லா ஆற வச்சுருக்கிறேன். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து இன்னும் முந்திரி பருப்பும் நெய்யில் வறுத்து போடல, அது மட்டும் போட்டுட்டா பாயாசம் ரெடி. பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. நம்ம வந்து பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வந்து அரைச்சி வச்சோம். அதில் வந்து நல்லா பொடியாக நறுக்கின ஒரு மூணு நாலு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். தயிர் தாளித்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து நம்ம அப்பளம் பொரிச்சிட்டு அப்பளம் பொரிச்சிட்டு நம்ம வந்து இப்போ வந்து வடையை தட்டி எடுத்துடலாம். பாருங்க, ஓரளவுக்கு சுட்டுட்டேன். இன்னும் சுட்டுட்டே இருக்கிறேன். வடை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஃபுல்லாத்தையும் சுட்டுட்டு நம்ம படைக்க வேண்டியதான். பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறேன். அது வந்து கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து அப்புறம் நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம வந்து வேக வச்ச பட்டாணி அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சுட்டேன், அதை சேர்த்துப்போம்.
இப்போ இது கூடயே ரெண்டு கட்டி பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா நம்ம வந்து இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பிசைஞ்சு அதில் வந்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனால் தானாகவே நல்லா நம்மளுக்கு அந்த பொரியல் பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்க, சாம்பார் சூப்பராக வச்சாச்சு. நல்லா மாங்காய் போட்டு நல்லா மாங்காவும் வெந்துருச்சு. செம்மையாக இருக்கு பாருங்க, சூப்பராக. தெரியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிருத்திகை, இது கார்த்திகை தீபம்ல, இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால எங்க வீட்டுல வடை பாயசத்தோட சாப்பாடு இப்பதான் படைச்சிட்டு உட்காந்து சாப்பிடுறோம். என்ன தட்டுல சாப்பிடுறீங்கன்னு பாத்தீங்கன்னா இலை சாப்பிட இலையில உள்ளதெல்லாம் சாப்பிட்டாச்சு, பசங்க சாப்பிட்டாச்சு. இலை வந்து ரொம்ப டிமாண்டா இருந்துச்சு இன்னைக்கு தீபம்ன்றதுனால. இருபது ரூபாய்க்கு மூணு இலை தான். ஒண்ணு ரக்ஷன் சாப்பிட்டா, ஒன்னு துவாரகேஷ் சாப்பிட்டா, இன்னொன்னு இவர் சாப்பிட்டாரு. எதுல சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டா சரிதான் அப்படின்னு நினைச்சிட்டு சாப்பிட்டு படைச்சிட்டு கப்புல சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டு இப்பதான் நாங்க வந்து சாப்பிடுறோம்.
அதாங்க.
பசங்க சாப்பிட்டாங்க, நாங்க இப்பதான் சாப்பிடுறோம். சாப்பாடுலாம் எப்படி இருக்குங்க?
சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கு uthra.
சூப்பரா இருக்கா?
ம்.
வடை பாயாசத்தோட கடல வடை பாயாசம் டேஸ்டா துவாரகேஷுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கடல வடை செம டேஸ்டா இருக்கு. ம்.
சாப்பிட்டான்.
எக்ஸ்ட்ரா எங்க அம்மா நாலு வடை சாப்பிட்டாங்க. கடல வடை கடல வடை அவங்களுக்கு எப்பயுமே கடல வடை பிடிக்கும்.
அவங்களுக்கு நான் நிறைய வச்சுதான் கொடுத்து விட்டேன். ஆஹ்
அதனால வந்து வடை சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நாலு வடை சாப்பிட்டாங்க.
எட்டு வடை வச்சு கொடுத்து விட்டேன் உங்களுக்கு. நான் நான் எப்போதுமே எக்ஸ்ட்ரா தாங்க வச்சு கொடுத்து விடுவேன்.
இல்லையா? இந்த மாதிரி சாப்பாடு சூப்பரா இருக்கு.
உம்
சொல்லு uthra, என்ன கூந்தலை இப்படி பேசி வர?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சும்மாதானா? என்ன மாஞ்சி மாஞ்சி வேக வேகமாக கட்டுற பூவு? என்ன மல்லிகைப்பூ நான் சின்ன சின்ன முக்கு மொள மொள மொளவாக இருக்குது.
ரவ ரவையா இருக்குங்க, மொளவாட்டம் இருக்கு. அப்படியே பூ பார்த்தா சீசன் எப்படி சொல்றது, முடியுதா ஆரம்பிக்குதானே தெரியல.
ம் ம்
முளை எல்லா பூவையும் கட்டிட்டு இப்போ கடைசியாக திருப்பி மல்லிகை பூக்கே வந்துருக்குறேன்.
உனக்கு மல்லிகைப்பூ தான் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னேன்.
ஈஸியா இருக்கும்.
அதனால எங்கள் அம்மா உன்கிட்ட மல்லிகைப்பூ uthra கட்டினா தான் மல்லிகைப்பூ சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. காட்டு உன் பூவை எப்படி கட்டிருக்கேன்னு பார்க்கும்.
ரவ ரவையாக தான் இருக்கு.
அப்படியே முழம் போடு பார்க்கும். எப்படி முழம் போடுவ நீ? முழம் போடு, முழம் போட்டு நீ முழம் எப்படி போடுவ?
என் கைக்கெல்லாம் முழம் போடும்.
முழம் போட்டு காட்டு.
இப்படிதான் போடுவேன்.
அதான் அளந்து காட்டான்.
உங்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இழுக்கும் போதே ரெண்டு முழம் வந்துடும்.
அப்படி கிடையாது, நீ ஒரு முழத்தை போட்டு காட்டு, எப்படி முழம் போடுவேன்ட்டு.
நான் போடல முழம்லாம்.
சரி, அதான் உன் பூ காட்டான், சூப்பராக இருக்கும். உன் பூ தான் நாங்கள் பாப்புலராக போயிட்டுருக்கு, நல்லா கட்டுது, நல்லா கட்டுறாங்கன்ட்டு.
ஏன் ஆ
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மல்லிகை பூனா uthra கட்டுறது தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க.
நீங்க வேற, அவங்க நினைச்ச நேரம் நினைச்ச மாதிரி பேசுவாங்க.
ஏன் இப்படி சொல்கிற? நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் நான் நெருக்க கட்டியிருக்கேன், சூப்பராக இருக்கே. நீ எல்லாத்துலேயும் டேலண்டாகவே இருக்க, எப்படி அது?
ஏன் வச்சு என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணாதீங்க.
அப்படி சொல்ல உன்னை வச்சு நான் ஒன்றும் காமெடிலாம் பண்ணல. இல்லை, ஆளினாலாக இருக்கியே, அதனால கேட்டேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ம் அப்படி இல்லை uthra, சாப்பாடும் கடை கடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்ட.
பூ கட்டுறதெல்லாம் அப்புறம் இந்த கடை கடனா செஞ்சா எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
இருந்தாலும் எல்லாமே ஒரு ஆளாக இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சிட்டல்ல.
ஆமா,
டக்கு டக்குன்னு சாப்பாட்டு வேலையை முடிச்சிட்ட. உடனே பூ வந்தது படைச்சிட்ட, பூ வேலையை பூவும் கட்டி முடிக்க போகிற. இப்போ
சாயங்காலம் பசங்க இருந்தாலும் பரவாயில்ல, பசங்க இந்த டியூஷன் போகிறாங்கன்னா அவங்க
ம் சரி, எத்தனை லிட்டர் எண்ணெய் வாங்கின விளக்கு கொளுத்துறதுக்கு?
ஒரு லிட்டரு எண்ணெய் தாங்க வாங்கினேன். அதே பத்துமா இல்லையான்னு தெரியல. ஒன்றரை லிட்டராவது வாங்கியிருக்கணும்.
ஆமாம், தீபத்துக்கு நிறையா விளக்கு கொளுத்தணும்ல.
தீபத்துக்கு இன்னைக்கே இல்லை இல்லைன்னு எப்படி பார்த்தாலும் ஒரு அரை லிட்டருக்கு மேலே ஆகும். அப்புறம் நாளைக்கு மூணு நாள் கொஞ்சம் பரணி இது அந்த இதுக்கு கொஞ்சம் அகல் கொளுத்தி வச்சா கூட போதும்.
ம்
ரெண்டு நாளைக்கு நல்லா கொத்து விளக்கு. பாருங்க, நீ மழையே இல்லை, ஆனால் காற்று நல்லா அடிக்குது.
அதான் நான் நேற்றே நான் தான் நேற்றே சொன்னேன்ல, எப்பயுமே தீபத்தை அன்னைக்கு மழை இருக்காது uthra அப்படின்னு சொன்னதான் நான்.
ஆனால் காற்று நல்லா அடிக்குது.
மழை இருக்காது, மழை பெய்யறத பார்த்தா தெரியாது பெய்யுமா?
இந்தாடா, காற்று நல்லா அடிக்குது. இன்னும் வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு.
ம்
ஆனால் காலையிலேருந்து லைட்டாக தூங்கிட்டு தான் இருந்தது.
ம்
இப்போதான் மழை, இப்போ மழை அந்த அளவுக்கு இல்லை.
ம்
இந்த பூவை கட்டிட்டு ஜாமான்லாம் கொஞ்சம் விளக்க வேண்டியது இருக்குது.
ம்
எல்லாத்தையும் விளக்கிட்டு திரும்பி வீடு வாசல்லாம் கூட்டிட்டு கோலம் போட்டுட்டு வெய்ய தான் அடிக்கல.
ம் ம்
துணி மூளை மூளைக்கு ஃபேன் போட்டு காய வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக நேற்று துணி.
ம் காய வைக்க இடம் இல்லாமல்.
சோஃபா காய வைக்க அங்கே ஃபுல்லாக நீ துணி போட்டிருக்கிறேன்.
ம்
ஃபேன் காற்றுல கொஞ்சம் டியூஷன் போட்டு நம்ம வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே பசங்களை கூப்பிட்டுட்டு வந்தானா அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்தானா.
சரி ஓகே. என்ன அவன் பசங்களை வச்சுட்டு சமாளிக்க முடியலையா? அவன் சின்னவனை வச்சுட்டு சமாளிக்க முடியல.
ஐயோ பேசாம ஸ்கூலாவது இன்னைக்கு வச்சிருக்கலாம். இன்னைக்கு மழையே பெய்யல. ஸ்கூல் யாருக்கு எடுத்து லீவ் விட்டாங்கன்னு தான் தெரியல.
ஆ நிதி போடல, அவனெல்லாம் கார்த்திகை சுற்றணும்ல, அதனால லீவ் விட்டுருக்காங்க.
ஒரு சுத்தம் ஒன்றும் சுத்த தேவையில்ல, அவன் மட்டும் ஸ்கூலுக்கு போனா போதும்.
கார்த்திகைலாம் நீ சுற்றிருக்கியா uthra?
ஐயோ நான் நான் சுத்தம் இல்லைங்க.
கார்த்திகை நீ சுத்தனதில்ல? அந்த கறி செஞ்சு கறியை வந்து பனம்பூவை வந்து கொளுத்தி செய்வாங்களே, அது செஞ்சதில்லை நீங்கள்?
அந்த இதை வச்சு நான் செஞ்சது இல்லை.
நான் சுற்றிருக்கேன், சூப்பராக இருக்கும் அது.
நான் எங்க
அது வந்து ரெண்டு நாளைக்கு முந்தியே வந்து பனம்பூவை பொறுக்கிட்டு வந்து அதை நல்லா எரிய வச்சு அதை வந்து ப அந்த கறி துண்டை வந்து பவுட்ரு மாதிரி ஆக்கி அதை வந்து வெள்ளை துணி இல்லை ஏதோ ஒரு துணி அதில் வந்து அந்த கறி துண்டை கொட்டி அப்படி ரோல் மாதிரி சுற்றி நூல் போட்டு கட்டிடணும், கயிறு போட்டு கட்டிடணும். கட்டிட்டு நம்ம மூணு குச்சி மூணு குச்சி வச்சு நடுவில் வந்து அந்த கறி துண்டை வச்சு அப்படியே மேலே கீழே கயிறு போட்டு கட்டி அப்படியே சுற்றுற மாதிரி அப்படியே கயிறு நீட்டுக்கு விட்டுக்கணும்.
ஆ முக்கோணம் ஷேப்ல இருக்கும். ஆ சரி பார்த்துருக்குறேன்.
அதில் கொஞ்சம் திரியை கொளுத்தி வச்சு அந்த பூ கொஞ்சம் எரிய துணி எரிஞ்ச உடனே ஆஃப் நிறுத்திடணும். நிறுத்திட்டு கொஞ்சம் இப்படி இப்படி ஆட்டினோன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆ ஊதி விட்டா வச்சுக்க நெருப்பு வந்து பூ பூவாக கொட்டும்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதுல்ல, இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுமா?
அதை எடுத்து அப்படியே சுற்ற வேண்டியதான்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்களாம் செஞ்சு கொடுத்தாதானே அப்புறம்.
ஆ தெரியும். இப்போ எங்கே பனம் பூலாம் கிடைக்குதுங்க? எல்லாத்தையும் இந்த மரத்தெல்லாம் வெட்டி இங்கே மொதல் எல்லாம் காடாக இருந்தது, அங்கங்கே பொறுக்கிட்டு வந்தாங்க.
ரோடு
இப்போ தான் அங்கங்கே எல்லாத்தையும் வெட்டி வீடு அது இதுன்னு கட்டிட்டாங்களே. ஏதாவது கிராமத்து சைடில் தான் அந்த பனம் பூலாம் கிடைக்கும்.
எங்க ஊர்ல எங்க எல்லாரும் செஞ்சு பார்த்துருக்குறாங்க. ஆனா நான் தான் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது எனக்கு.
நாங்களாம் எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணுறது தான். இப்போ எங்கே மழை வேறு, இப்போ ஒரு வாரமாக நல்லா மழை பெஞ்சது.
உம்
அது சேஃப்டி கிடையாது. பெரிய ஆள்லாம் சுற்றலாம், சின்ன பசங்கள்லாம் சேஃப்டி கிடையாது. மேலக்கெல்லாம் அடிச்சுப்பாங்க. அது அது நல்லா சுற்றணும்.
ஆமாம்மா உண்மைதான்.
அது நல்லா வேகமாக சுற்றினா தான் பூ பூவாக பொறி பொறியாக கொட்டும், சூப்பராக இருக்கும் அது. கார்த்திகை தீபனாலே அது ஒரு ஃபேமஸ். அது நீ சுற்றுனது இல்லை, நானாக சுற்றி இருக்கிறேன்.
உண்மைதாங்க. நான்லாம் சுத்துறேன்.
என்ன uthra, விளக்கெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிட்டியா?
ஆ கொளுத்த ஆரம்பிச்சிட்டேங்க. திருவண்ணாமலை தீபம் ஏத்தினோடனே ஃபர்ஸ்ட் உள்ளார நல்ல விளக்கு ஏத்திட்டேன்.
ம்
அப்புறம் எடுத்துட்டு வந்து குத்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு இருக்கிறேன். வருஷத்துல ஒரு நாள் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். அதுக்கே எனக்கு மாடியெல்லாம் ஏத்தி வைக்கணும்னு ஆசைங்க. அது
நான் உண்டியா இருக்கேன்னா இந்த மாடியை ஏறி இறங்குறதுக்குள்ளார ஒரு வழி ஆயிடுவேன். வாடகை இருக்கிறவங்க ஏத்தி வைக்கணும், அவங்க ஏத்தி வைக்கல இன்னும் இன்னும் தெரியல.
அவங்க ஏற்றி வைப்பாங்க, நம்ம பார்க்க முடியாது uthra. நம்ம வீட்டுக்கு நம்ம தான் எல்லாம் செஞ்சுக்கணும்.
நம்ம வீட்டுக்கு நம்ம தான் செய்யணும், புரியுதா?
ம். ம்.
குப்பையில ஒண்ணு வச்சுக்கலாம். கூட்டி வாசல் அப்படியே உரமா இது தள்ளிடுவோம், அதை கொளுத்தி விட்டுருவோம். இப்ப மழை பெய்யறதுனால எல்லாம் ஈரமா இருக்கா, அதனால ஒன்னத்தையும் கொளுத்தல. பசங்க இல்ல, அவனும் இருந்தானும்ல ஆளுக்கு ஒரு வேலை செய்வான். இன்னும் அங்கெல்லாம் வேற எல்லாம் எண்ணெய் ஊத்தி எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டேன். இன்னும் வந்து விளக்குதான் ஏத்தி வைக்கணும். காத்து வேற அடிக்குதுங்க. நேத்தெல்லாம் சரி மழை, இன்னைக்கு காத்தடிக்குது. கடவுள்னு இருக்கிறாரு பாருங்க.
என்ன சொ
காத்துல எல்லாம் அமுஞ்சி அமுஞ்சி போகுது. இது மெயின் வாசலுங்க. நான் அங்க வந்து குத்து விளக்கு வச்சுட்டேன். இங்கேயும் குத்து விளக்கு தான் வச்சிருக்கேன். இது வந்து கேரளா விளக்கு. இதை வந்து அஞ்சு ஏத்துனா என்ன செஞ்சிருது, திப்பு திப்புன்னு எல்லாமே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருது. அதனால ஒன்னே ஒண்ணு மட்டும் ஏத்தி வச்சிருக்கிறேன்.
ம் இதே சூப்பராக தான் இருக்கு.
ஆஹ் இது இங்க நம்ம என்ட்ரன்ஸ் வர வழி. எனக்கு சரியா இங்க எப்போதுமே கற்பூரம் காமிப்பேன், எங்க சாமி இருக்குன்னு. சரி, இங்க இந்த விளக்கு ஏத்தி வைப்போமேனு ஏத்தி வச்சிருக்கேன். நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
இந்த விளக்கு வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு முத முதல்ல மாமியார் போயிருந்தாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அப்ப வந்து இந்த விளக்கு வாங்கிட்டு வந்தாங்க. வெளில இருக்கிற விளக்கு வந்து அதை இவர் வாங்கிட்டு வந்தாரு. அடுப்பு கிட்ட வந்து உப்பு கொட்டி வச்சு அதுல தனியா விளக்கு ஏத்திட்டேன். அடுப்பு கட்டி நம்ம மெயினா அடுப்பு கிட்ட குப்பை கிட்ட குப்பை கிட்ட எல்லாம் விளக்கு வந்து வைக்கணும், அப்பதான் ரொம்ப நல்லது. அதனால அடுப்பு கிட்ட வந்து உப்பு புது உப்பு வாங்கிட்டு வந்து இன்னைக்கு படைச்சு அதுல தனியா உப்பு கொட்டி உப்புல வந்து விளக்கு வச்சு ஏத்திட்டேன். அவ்வளவுதான். நம்ம வீட்டுல கார்த்திகை தீபம் வந்து விளக்கு ஏத்தியாச்சு. இனிமே இந்த விளக்க வந்து காத்துல அமைஞ்சா பார்த்து பார்த்து வச்சுக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம் எரிஞ்சா போதும். ஏன்னா காத்து ரொம்ப அடிக்குது. நாளைக்கு நம்ம திரும்பி ஏத்தணும். இப்ப இதை ஏத்தி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்க டியூஷன் கிளம்பி போயிட்டானுங்க. அவனை கிளப்பியே அனுப்பிச்சு விட்டுட்டேன். இப்ப அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இவர் கடைக்கு போயிடுவாரு. இப்ப
அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பி கடைக்கு போயிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். கோயில்ல போய் விளக்கு போட்டு வருவோம். இன்னைக்கு கோயில் இருக்கும். இன்னைக்கு எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் நட திறந்துருக்கும். ஏன்னா இன்னைக்கு தீபம்ன்றதுனால. அதனால நம்ம எட்டு மணிக்கே போகலாம். பாருங்க, விளக்கெல்லாம் வந்து ஏத்தியாச்சு. இது வந்து அமையாம இப்ப வீட்டுக்குள்ளார ஏத்துறதுனால இருக்கு. வெளியில பாத்தீங்கன்னா எல்லாம் காத்து மழை. நேத்துலாம் மழை, இன்னைக்கெல்லாம் காத்து. எப்போதுமே தீபம்னா மழையும் காத்தும் இருக்கும். இன்னைக்கு காத்து. அதுல ஒரு மணி நேரம் நல்லா திருப்தியா எரிஞ்சதுனாவே சந்தோஷம். நல்லபடியா விளக்கெல்லாம் ஏத்தியாச்சு. அப்படியே கோயிலுக்கு போயாச்சுங்க. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியா இன்னைக்கு கிருத்திகை அதுவுமா எங்க நாள் சூப்பரா போச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.